அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய ஆவிக்குரிய சிந்தனைக்குள் செல்வோம். 2008 நவம்பர் 27 அன்று பம்பாய் தாஜ் ஹோட்டலில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். சுமார் 20க்கும் அதிகமான தீவிரவாதிகளில் அஜ்மல் கசாப் என்ற ஒருவன் மாத்திரமே உயிரோடு பிடிக்கப்பட்டான். 9 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். மற்ற சிலர் தப்பித்திருக்கலாம் என்று கணிக்கப்படுகிறது. அந்த ஒருவனிடம் விசாரணை நடந்தது. அவன் தீவிரவாதியாக பிறக்கவில்லை. குடும்பத்தின் தரித்திரம் நீங்குவதற்கு, தன்னுடைய குடும்பத்தின் கஷ்டம் நீங்குவதற்கு பணம் தருவதாக ஆசை காட்டிய கும்பலிடம் சிக்கிக் கொண்டான். இந்த தாக்குதல் வெற்றி பெற்றால் 1.5 லட்சம் தருவதாக சொல்லியிருந்தார்களாம். நடந்தது என்ன? நம் அனைவருக்கும் தெரியும். 2021ஆம் ஆண்டு நவம்பர் 21ஆம் தேதி புனே மத்திய சிறையில் அவன் தூக்கிலிடப்பட்டான். அந்த பணமும் அவனுக்கு கிடைக்கவில்லை. தீவிரவாதி என்ற அவப்பெயர் மட்டுமே கிடைத்தது. என்ன பரிதாபம் பார்த்தீர்களா? 1 தீமோத்தேயு 6:10 பண ஆசை எல்லா தீமைக்கும் வேராயிருக்கிறது என்று எழுதியிருக்கிறது. பணம் தேவைதான், ஆனால் பணத்தினால்தான் நாம் உயிர் வாழ முடியும் என்பது அல்ல. மத்தேயு 4:4 இயேசு சொல்லுகிறார், தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் வார்த்தையினால் மனுஷன் பிழைப்பான் என்று. இன்று அநேகர் தவறான வழியில் பணம் ஈட்டினாலும் அதில் தேவனுக்கு கொடுக்கலாம், ஊழியம் செய்யலாம் என்று நினைக்கிறார்கள். அந்த பணத்தை தேவன் ஏற்றுக்கொள்வதும் இல்லை. அப்படிப்பட்ட ஊழியத்தை தேவன் அங்கீகரிப்பதும் இல்லை. பணம் ஈட்ட தேவன் சொல்லியிருக்கிறது ஒன்றே ஒன்றுதான். நீதிமொழிகள் 11:1 சுமுத்திரையான நிறைகல்லோ கர்த்தருக்கு பிரியம். அதாவது நேர்மையான வழியில் சம்பாதிப்பதை தான் தேவன் விரும்புகிறார். அதற்கு மிஞ்சியது பண ஆசையினால் உண்டாகும் தீமை. அப்படிப்பட்ட பணத்தை கொண்டு மனிதன் உயிர் வாழவோ ஊழியம் செய்யவோ முடியாது. பண ஆசையை விட்டு விசுவாசத்தில் வாழ பழகுங்கள். ஒவ்வொரு நாளும் தேவன் அற்புதங்களை செய்வார். விசுவாசத்தினால் வராத எந்த ஆசீர்வாதமும் பாவமே என்று ரோமர் 14:23 சொல்லியிருக்கிறது. ஆகவே பணத்தினால் பிழைக்க முடியாது. தேவனிடத்தில் விசுவாசம் வையுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.